வணக்கம். முருகர் துணை, Samy Realestate, பல்லடம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் 22 வீடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடத்துலேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. Vanavil Nagar, Annai Nagar, Sami and Sami garden, Banu Nakshatra garden, Annamalai garden, Udayakrishna garden, Lakshmi garden, Garuda promoters, இது போன்ற கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுக்குள்ளே 22 வீடுகள் விற்பனைக்கு ரெடியாக இருக்குது. வீடுகள் கட்டி முடிந்து உடனடியாக பால் காய்ச்சி குடியேறும் வகையில் வீடுகள் ரெடியாக இருக்குங்க. ரெடி டு ஆக்குப்பை அந்த மாதிரி தயார் நிலையில் வீடுகள் இருக்கிறது. இந்த கேட்டட் கம்யூனிட்டி சைட்டில் என்னென்ன வசதிகள் இருக்குது பார்த்தீங்கன்னா, 30 அடி தார் road, street light, water tank, water tap, play area, park, கிராண்டான arch, compound, security, CCTV camera, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வசதிகள் இருக்கக்கூடிய இடத்துல வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வீடு பார்த்திங்கன்னா 3.5 சென்ட்டு, அதாவது 30க்கு 50 அளவு, 3.5 சென்ட்டு. வீடு 1300 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வீட்டின் விலை பார்த்திங்க அப்படின்னா 30 லட்ச ரூபாயிலேருந்து 54 லட்ச ரூபா வரைக்கும் வீடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் 22 வீடுகள். பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3 நிமிஷம் ட்ராவல், ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் இந்த மாதிரி பகுதிகளில் வீடுகள் இருக்கிறது. நீங்கள் லோன் போட்டு இந்த வீட்டை வாங்கிக்கலாம். எல்லாமே டிடிசிபி ரெரா அனுமதி பெற்ற பகுதிகளில் தான் வீடு இருக்குது. அல்லது உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா வீடும் கட்டி கொடுத்துருவாங்க அவங்களே. சைட்டும் விற்பனைக்கு இருக்குது. வீடு மற்றும் சைட்டு, நீங்கள் சைட்டு கூட வாங்கிக்கலாம், விற்பனைக்கு இருக்குது. அனைத்து வசதிகள் கூடிய தண்ணி வசதி, கரண்ட் வசதி, தார் சாலை வசதிகளோடு கூடிய சிட்டிக்குள்ளேயே இந்த வீடுகள்லாம் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 7708510211. Samy Realestate, Palladam.
மற்றும் வீடு, காடு, தோட்டம், சைட்டு வாங்க விற்க தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள்கிட்ட இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம வீடியோ எடுத்து ஒளிபரப்பலாம். உங்கள்கிட்ட லேண்டு இருந்தால் மார்க்கெட் ப்ரைஸுக்கு சிறந்த முறையில் விற்பனை செய்து தரப்படும். உங்களுக்கு மேலும் ஏதாவது டவுட் இருந்தால் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.